மழைநீர் தேங்கிய காரணத்தால் நெய்வேலியில் உள்ள N L C நிறுவனத்தில் நிலக்கரி வெட்டி எடுக்கும் பணி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் வினோத்குமார் வழங்க கேட்கலாம். வினோத்குமார், தற்பொழுது நெய்வேலியில் உள்ள N L C நிறுவனத்தில் நிலக்கரி வெட்டி எடுக்கும் பணியானது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டு இருக்கிறது. இதற்கு காரணமாக மழைநீர் தேங்கியது அப்படின்னு சொல்லப்படுகிறது. மழைநீரை அப்புறப்படுத்துவதற்கான பணிகள் ஏதேனும் தொடங்கி இருக்கிறதா?
வணக்கம் சங்கீதா. அதாவது கடலூர் மாவட்டத்தில் வந்து நெய்வேலி N L C நிறுவனத்தில் திறந்தவெளி சுரங்கங்களில் வந்து தற்பொழுது பழுப்பு நிலக்கரி வெட்டி எடுக்கும் பணியானது மழையின் காரணமாக தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அதாவது கடலூர் மாவட்டம் நெய்வேலியில N L C India limited நிறுவனத்தின் மூலம் திறந்தவெளி சுரங்கங்கள் செயல்பட்டு அந்த திறந்தவெளி சுரங்கங்களில் இருந்து பழுப்பு நிலக்கரியானது வெட்டி எடுக்கப்பட்டு நெய்வேலியிலேயே உள்ள அனல் மின் நிலையங்களில் மின்சாரம் தயாரிக்கப்பட்டு தமிழகம் மட்டுமல்லாது பல்வேறு மாநிலங்களுக்கு அனுப்பப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பார்த்தோமானால் கடந்த சில தினங்களாக கடலூர் மாவட்டத்தில் தொடர்ந்து கனமழை விட்டுவிட்டு பெய்து வந்ததனால் திறந்தவெளி சுரங்கங்கள் என்பதால் சுரங்கங்களில் அதிக அளவு மழைநீர் தேங்கியுள்ளது. இதன் காரணமாக பார்த்தோமானால் நேற்று இரவு பணி முதல் அந்த நிலக்கரி பழுப்பு நிலக்கரி வெட்டி எடுக்கும் பணியானது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இருப்பினும் பார்த்தோமானால் போதிய அளவு பழுப்பு நிலக்கரி வந்து மின்சாரம் தயாரிப்பதற்கான அளவு உள்ள பழுப்பு நிலக்கரி கையிருப்பில் உள்ளதால் மின்சார உற்பத்தியில் வந்து தற்பொழுது எந்த விதமான பாதிப்பும் இதுவரை ஏற்படவில்லை சங்கீதா. தொடர்ந்து வந்து தண்ணீரானது வெளியேற்ற வெளியேற்றப்பட்ட பிறகு அந்த பழுப்பு நிலக்கரி வெட்டி எடுக்கும் பணி என்பது துவங்க உள்ளது சங்கீதா.
தற்பொழுதைய கள நிலவரத்தை பகிர்ந்தமைக்கு நன்றி வினோத்குமார்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில six thousand per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல four thousand per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and one third the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் thousand seven ninety per square feet, அதுவும் for first fifteen bookings only. For bookings call eight nine three nine seven five triple zero nine.